எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. நல்லா இருக்கிறீங்களா? நான் உங்கள் village ammani பேசுகிறேனுங்கோ. எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? முக்கியமான விஷயம் என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, இப்போது நம்ம நிறைய பார்த்துட்ருக்குறோம், உங்கள் வீட்லேயே அந்த விஷயம் நடந்துகிட்ருக்கோம். முக்கியமாக பெற்றோர்கள் உங்கள் குழந்தைங்க கையில் ஃபோனை கொடுக்காதீங்க. அது ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம். அது உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. நான் நிறைய விஷயங்கள் இப்போ நான் நிறைய சொந்தக்காரங்க வீட்டில் நிறைய பக்கம் போகிற பொது இடத்துல கூட பார்க்குறோம், ஒரு குழந்தை வந்து அழுகிறக்கே விட மாட்டேங்கிறாங்க. அந்த குழந்தை இப்படி முகத்தை இப்படி சுழிச்சா போதும், உடனே தூக்கி ஃபோனை கையில் கொடுத்துட்றாங்க. அழுகட்டுங்க, குழந்தை அழுகிறதா ரொம்ப நல்லது, சரிங்களா? குழந்தைய அழுக விடுங்க. அதை விட்டுட்டு நம்ம ஐயோ அழுகக்கூடாதுன்னு சொல்லி தூக்கி தூக்கி ஃபோனை கொடுத்துட்றீங்க. நாங்களாம் அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இடுப்பில் குழந்தைய தூக்கி வச்சுட்டு சோறு ஊட்டுறதுக்கு இடுப்பில் தூக்கி வச்சுட்டு வெளியே போய் நாங்கள் வேடிக்கை காமிப்போம். அங்கே வாரு காக்கா பறக்குது வாரு அம்மியே, அங்கே வாரு குயில் கத்துது, அங்கே வாரு நாய் வருது, ஏன் பூச்சாண்டி வருதுன்னு பயம்புறுத்தி கூட சோறு ஊட்டிக்கிறோம். அப்போல்லாம் குழந்தைங்க எப்படி மடக்கு மடக்குன்னு சாப்பிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதெல்லாம் வேடிக்கை. நம்ம டக்கு டக்குன்னு சாப்பாடு கொடுத்தா நல்லா சாப்பிட்டு வயிறு அப்போல்லாம் வயிறு அதுங்களுக்கு நிறைய. இப்போ இந்த குழந்தைங்களுக்கு வயிறு நிறையுதுங்களா? ஏன்னா அந்த ஃபோனை இப்படி இப்படி நோண்டிகிட்டே இருக்குது. அதுங்களுக்கு என்னென்ன தெரியாது. ஆனால் என்னமோ எல்லாரும் பண்ணுறாங்க நாமளும் பண்ணுறோன்னு பண்ணிட்டு இருக்குது. அது ரொம்ப தப்பான செயலுங்க, தவறான செயல். தயவு செஞ்சு பெற்றோர்களே, உங்களுக்காக இந்த வீடியோ போடுறேன், தயவு செஞ்சு குழந்தைங்களுக்கு ஃபோனை கொடுக்காதீங்க. நீங்களே உங்கள் குழந்தைங்களுக்கு பாதிப்பு உருவாக்காதீங்க. ஏன்னா இப்போ நிறைய டாக்டர்கள் இப்போ இடையில நிறைய பேர்த்த பார்த்து பேசும்போது அவங்க எல்லாம் சொல்கிற ஒரே விஷயம் இதுதான், குழந்தைங்க கையில் ஃபோனை கொடுக்காதீங்க, அது ரொம்ப ரொம்ப ஆபத்து. ஏன்னா அந்த மூளை நரம்பையே பாதிக்குதுங்களாமா. சொல்லுங்கள், கஷ்டப்பட்டு 10 மாதம் சமந்து பெற்று அந்த குழந்தை மேலே நம்ம எவ்வளோ கனவு வச்சுருப்போம். அவங்கள நல்லா படிக்க வைக்கணும், நல்லா ஆளாக்கணும், நல்லபடியாக ஒரு இடத்துல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணுங்கிற வரைக்கும் நம்ம பிளான் பண்ணிடுவோம் குழந்தை வயிற்றுல உருவாகும் போதே. அப்படி நம்ம ஒரு கனவு உருவாக்கிட்டு நாமளே அந்த கனவுக்கு வந்து தடை போடக்கூடாது. தயவு செஞ்சு ஃபோனை கொடுக்காதீங்க. அடம் பிடிச்சா அடம் பிடிக்கிட்டுங்க, அழுது அடம் பிடிக்க தான் செய்வாங்க. 2 நாள் அடம் பிடிப்பாங்க, 3ஆம் நாள் மிரட்டுங்க, குழந்தை ஃபோனை கேட்காது. விட்டுறணும். எத்தனை நேரம் அழுவாங்க? ஒரு 5 நிமிஷம் அழுவாங்களா? அழுது முடிச்ச உடனே போய் எதையாவது அவங்களுக்கு என்ன ஃபேவரட்டாக ஸ்நாக்ஸோ அந்த மாதிரி ஸ்நாக்ஸ் எடுத்து கொடுங்க, எதையாவது சாப்பிட்றதுக்கு ஆசைப்பட்டு அதை செஞ்சு கொடுங்க. அதுக்கப்புறம் அவங்க அதை பற்றி யோசிப்பாங்க. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு வாரம் அழுகுவாங்க, அடம் பிடிப்பாங்க. அதுக்கு மேலே அம்மா கொடுக்க மாட்டாங்க நமக்கு, நம்ம என்ன அழுதாலும் அடம் பிடிச்சாலும் ஃபோன் கொடுக்க மாட்டாங்க அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அப்புறம் அவங்க அதை கேட்கவே மாட்டாங்க, சரிங்களா? அதை விட்டுட்டு இப்போ சின்ன சின்ன குழந்தைங்க, ஏங்க அந்த குழந்தை உட்காரதாங்க செஞ்சிருக்கு. நான் பார்த்தேன், மடியில் உட்கார வச்சிருக்காங்க. இப்போ நிறையா ஃபங்க்ஷனில் இடையில இடையில போனப்பெல்லாம் பார்த்தேன், அந்த குழந்தைக்கு சும்மா மடியில தான் அப்போ தான் உட்காந்துருக்கு. அந்த குழந்தைக்கு ஃபோன் பிடிக்க கூட சரியாக தெரியாது. அதை இப்படி வச்சுட்டு அவங்க அம்மா என்ன பண்ணுறாங்கன்னு அவங்க அப்பா என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு அது இப்படி சும்மா அது வாயில ஜொல்லு அழுகிட்டு அதை தள்ளிட்டு இருக்குது. எப்போ எங்கே போயிட்டு இருக்கு சொல்லுங்க காலம். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம். தயவு செய்து பெற்றோர்கள் அனைவரும் உங்கள் சொந்தக்காரங்க வந்தாலும் சொல்லிடுங்க, ஃபோனை கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிடுங்க. நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு ஃபோனை கொடுக்காதீங்க. நன்றி, வணக்கம்.